அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது வாராகி தேவியின் வாக்கு. உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நம்பிக்கையை இழந்து விடாதே. வாழ்க்கை மிகவும் குறுகியது. ஒன்றுக்கும் உதவாத உங்களின் அகங்காரத்தை உடைத்து விடுங்கள். எதையும் விரைவாக மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதையும் மெதுவாக நம்புங்கள். உண்மையாக அன்பு செலுத்துங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எதையும் தவிர்க்காமல் வாழுங்கள். மனதில் பாரம் வேண்டாம். இந்த அகிலத்தில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே உங்களை உயர்த்திக்கொள். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீங்கள் இழந்த அனைத்தும் உங்கள் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். கலங்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். இது வாராகியின் வாக்கு.